கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2, 11 கோடி அதிபதியான குரு உச்சமடைகிறார் உங்களுடைய 6ஆம் இடத்துல. இது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 75% நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் அதே சமயம் வந்து குரு பகவான் வந்து வைதீக பிராமணன். அவங்கக்கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இத்தனை நாளாக உங்கள் பேரில் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை வச்சு தான் சில பேர் உங்களை மிரட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இப்படி சொல்லிட்டு இருக்கிற நபர்களை உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இத்தனை நாளாக உங்கள் பேரில் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை வச்சு தான் சில பேர் உங்களை மிரட்டிட்டு இருப்பாங்க. இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இப்படி சொல்லிட்டு இருக்கிற நபர்களை Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு அதிசார பயிற்சி பலன்களை பார்க்க போகிறோம். இப்போ குரு அதிசாரம்னா என்ன அப்படின்னா, நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது குரு வந்து முன்னோக்கி ஃபாஸ்ட்டாக போயிட்டு அடுத்த ராசிக்குள்ள முந்திரி கொட்டத்தனமாக போகிற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசாரம் அப்படிங்கிறது வந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிற மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணுறது. அதே சமயம் பின்னோக்கி நகர்ந்தா அதுவும் இல்யூஷன், அதுக்கு பேர் வக்ரம். இப்போ நடக்கக்கூடியது குரு அதிசார பயிற்சி. ஆனால் இந்த குரு அதிசாரத்திலே ரெண்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் Oct 18 மதியம் 2:05 மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார், உச்சஸ்தானத்தை அடைகிறார். அந்த இடத்துல November 11 வரைக்கும் அதிசாரமாக நேர்கதியில் போயிட்டு இருக்கார். November 11, 2025 இரவு 9:30 இந்த நேராக போகக்கூடிய குரு பகவான் அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிட்டு பின்னோக்கி நகர துவங்குவார். அதாவது பேக்வேர்ட் மோஷன், ரெட்ரோகிரேட் மோஷன் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது வந்து வக்கரகதியில் துவங்குறார். அதாவது பிட்வீன் November 11, 2025 முதல் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 2, 11 கோடி அதிபதியான குரு உச்சமடைகிறார் உங்களுடைய 6ஆம் இடத்துல. இது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 75% நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் அதே சமயம் கடன் பிரச்சனைகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைனா பிரச்சனை கிடையாது, கடன் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பீங்க.
அந்த கடன் வாங்கி தான் உங்கள் குடும்பத்தை நடத்துகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கியத்தில் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல வியாதி இருக்குது, அந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் ருணரோக சத்ருஸ்தானத்தில் குரு உச்சமடைவதன் மூலமாக உங்களுக்கு விரயங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை. கடன் பிரச்சனை சால்வ் ஆகும், கடன் அடைப்பீங்க. உங்கள் பேரில் ஏதாவது கேஸ் இருந்ததுன்னா அந்த கேஸ் சால்வ் ஆகும். ஆனால் புது கேஸ் வராமல் பார்த்துக்கோங்க. புது கேஸ் வந்ததுன்னா பிரச்சனை ஜாஸ்தியாகும். ஏன்னா இந்த நீங்கள் சனி பகவானை கூட நம்பிடலாம், அவர் சத்திரியர். இவர் வந்து குரு பகவான் வந்து வைதிக பிராமணன். அவங்கக்கிட்ட வந்து அவர்கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், இவர்கிட்ட நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஆனால் அதே சமயம் குரு சனி பகவான்கிட்ட நேர்மையாக இருந்தால் பொய் சொல்லக்கூடாது. ஆனால் குரு பகவான்கிட்ட உங்கள் எதிரிகளிடம் கூட நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான். ஆனால் உங்களை இந்த கும்பராசியில் பிறந்தவங்களை இந்த குரு பகவான் பெருசாக கெடுதல் பண்ண மாட்டார். ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்து சனியை பார்க்கறதுனால, தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால உங்கள் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பேச்சு தான் சண்டை, எது பேசினாலும் சண்டை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வராங்க, பாவம் அவங்கள பார்த்தாலே பாவமாக இருக்குது. மனைவி கிட்ட மாட்டின்ட்டு பேச முடியாமல் வெளியிலையும் சொல்ல முடியாமல் எத்தனையோ பேர் என்கிட்ட வராங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய அட்வைஸ், இப்போ it is the right time, you can talk, you will talk. மனைவி கிட்ட பேசி உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி வாக்குஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்வது மட்டுமல்லாமல் வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஃபாரின்லாம் புகழப்படுவீர்கள். அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். உங்ககிட்ட இத்தனை நாளாக பேசா மடந்தையாக இருந்த கும்பராசி நண்பர்கள் இப்பொழுது பேசும் மடந்தையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நெகட்டிவ் என்னென்னா, இவங்களுக்குள்ளேயே ரகசியத்தை வச்சுப்பாங்க. இவங்களுக்கு ரகசியம் இல்லாமல் இருந்தால் கூட இவங்க ரகசியமாக வச்சுப்பாங்க. அதாவது எப்படின்னா, இவங்க எதையும் வெளியில் ஷேர் பண்ண மாட்டாங்க. இவங்க மனசில் என்ன இருக்குன்னு நீங்களாக போய் கண்டுபிடிச்சா கூட அவங்ககிட்ட இந்த உண்மை வராது. அப்பேற்பட்ட நபர்கள் இந்த கும்பராசி நண்பர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ மருத்துவ தீர்வு கிடைக்கும், ஆனால் ஆரோக்கியத்தில் பெருசாக ஒரு பாதிப்பை கொடுத்துட்டு தான் தீர்வை கொடுப்பார். உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, உத்தியோக மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வேலை சம்பந்தமாக பயப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இத்தனை நாளாக உங்கள் பேரில் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை வச்சு தான் சில பேர் உங்களை மிரட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இப்படி சொல்லிட்டு இருக்கிற நபர்களை உங்களுடைய வருமானத்தை கொண்டும் உங்களுடைய வியாபார ரீதியான முயற்சிகளை கொண்டும் பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாகவும் அந்த சிக்கலை தீர்ப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஸோ உங்கள் மேலே இருக்கக்கூடிய அபாண்டமான குற்றச்சாட்டுகள் விலகும் சூழ்நிலை. அபாண்டமான குற்றச்சாட்டு விலகிறதுனால என்ன பலன்? உங்கள் பேரில் உண்மையான என்ன கேஸ் இருக்குன்னு தெரிஞ்சிடும். இதெல்லாம் கேஸே கிடையாதுன்னு சொல்லுவான். அதாவது உங்கள் பேரில் எந்த கேஸும் யாரோ பண்ணின தப்புக்கு நீங்கள் எப்படி சார் ஜவாப்தாரியாக முடியும்? அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. இந்த காலகட்டம்ங்கிறது வந்து உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தராது. பட் பிரச்சனைகளை அங்கங்கே பிரச்சனையை அப்படியே செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இதில் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் தொல்லை அடங்கும் சூழ்நிலை. உங்களுக்கு குடும்ப எதிரியாக இருந்தவர்கள், உங்களுக்கு பர்சனல் எதிரியாக இருக்கிறவங்கள்லாம் இப்பொழுது அடங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ ரீதியான தீர்வுகள் ஏற்படும். இந்த கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்பத்தில் உங்கள் ஆரோக்கியம் சங்கடம், உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சங்கடம், உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்களில் டெய்லி அடித்தடி சண்டை, வார்த்தை விரயங்கள். குடும்பத்தில் வந்து ஏதோ ஒரு இதில் பார்த்தேன். அவங்க அதாவது என்னென்னா, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் இருக்கணும்னா உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் வருமான அதிகரிப்பு ஏற்படும். அதே சமயம் இத்தனை நாளாக உங்கள் பேரில் ஒரு வழக்கு இருக்குது, அந்த வழக்கை வச்சு தான் சில பேர் உங்களை மிரட்டிகிட்டு இருப்பாங்க. இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இந்த வழக்கு இருக்குது ஜாகிரதையாக இருந்துக்கோ, இப்படி சொல்லிட்டு இருக்கிற நபர்களை. ஆனால் இரண்டாம் இடத்து சனி உங்கள் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதை செட்ரைட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்களில் சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் 75% நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிகப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டான்னு கேட்டால் இதுக்கு தனியான பரிகாரம் சொல்லப்படவில்லை, நான் சொல்லலை. அதுக்கு பதிலாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதில் சொல்லப்பட்டுள்ள பலன்களை நீங்கள் பின்பற்றி வந்தால் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் நீங்கள் சொன்ன பொய்யை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். சில பேர் பண்ணுவாங்க, பொய்யை சொல்லிடுவாங்க, அது திருத்தறதுக்கு வழி இல்லாமல். இப்போ அதுக்கு சான்ஸ் வருது. ஸோ உங்கள் பொய்யுரைகளை திருத்தும் வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்கள் பேரில் எந்த விதமான குற்றச்சாட்டும் இல்லாமல் குற்றமற்றவர்னு நிரூபிக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அதற்கு குரு அதிசார பயிற்சி துணை இருக்கும். இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் உங்களுடைய ஜாதகத்துக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய ஜனன கால ஜாதகம் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். ஜனன கால ஜாதகமும் உங்களுடைய தசாபக்திகளும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற இந்த குரு அதிசார பயிற்சி எந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம். ஏன்னா நம்ம ஜாதகம் கணிக்கிறது வந்து பொதுவாக வீட்டில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம். ஆனால் நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். அதை பேஸ் பண்ணி தான் இந்த பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி உங்கள் ஜாதகத்திற்கு, ஏன்னா இப்போ ராசிக்கு சொல்லியிருக்கோம், உங்கள் லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ராசி பலனே அமையும். அந்த லக்னத்துக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய எதிர்கால அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு போனால் 3 மாதத்துக்கு உண்டான அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த குரு அதிசார பயிற்சி அனைத்து விதமான யோகக்ஷேமத்தையும் ஏற்படுத்த வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.